வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மண்ணிசை அரங்கம். சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மண்ணிசை அரங்கம், கழக முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குதல் மற்றும் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைந்தாவது வார்டு மண்டல குழு தலைவர் மற்றும் சோழங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் நீலங்கரை வி.இ. மதியழகன் தலைமையில் நீலாங்கரை சன்பீம் பள்ளி வளாகத்தில் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா. சுப்பிரமணியன், சோழங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளர் ச. அரவிந்த் ரமேஷ், முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்ட துணைச் செயலாளர் எட்டியப்பன், பதினாலாவது மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன், புனித தோமையார்மலை ஒன்றிய கழக செயலாளர் ஜி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.